Welcome to my channel Apex Life Tamil.
வணக்கம் நண்பர்களே, welcome to my channel Apex Life Tamil. நான் உங்கள் பாலாஜி, உங்களோட சில நிமிடங்கள். இன்றைக்கி நம்ம என்ன தலைப்பில் பேச போகிறோம்னா, பல தோல்விகளுக்கு பிறகும் தன்னம்பிக்கையை கைவிடாமல் இருப்பது எப்படி அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குங்க. இந்த கேள்விக்கு பதில் சொல்கிற மாதிரி தான் இந்த வீடியோ இருக்க போகுது. வாங்க பார்க்கலாம். இப்போது மனித வாழ்க்கையில் பல முயற்சிகள் இருக்குதுங்க. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் பல முயற்சிகள் இருக்குது. அந்த முயற்சிகள் வந்து சில முயற்சிகளில் நம்ம வந்து வெற்றி அடைகிறோம், சில முயற்சிகளில் வந்து நம்ம தோல்வி அடைகிறோம். இந்த தோல்வி அப்படிங்கிறத நம்ம வந்து அனுபவமாக எடுத்துக்கணும், அதை வந்து தோல்வியாக பார்க்கக்கூடாது அப்படின்னு நான் இதற்கு முன்னாடி சில வீடியோக்களில் நம்ம சொல்லியிருப்போம். நம்ம வாழ்க்கையில் வந்து தோல்விகள் நிறைஞ்சிருக்கா அல்லது வெற்றிகள் நிறைஞ்சிருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அனுபவங்கள் மட்டும்தான் நமக்கு வந்து மீதம் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னா நம்ம வந்து வெற்றியையும் நம்ம ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு வந்து மறந்துடுவோம், தோல்வியையும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு நம்ம மறந்துடுவோம். ஆனால் நம்மளுடைய அனுபவங்கள் மட்டும் நம்மளுக்கு எப்பவுமே அந்த பசுமை மாறாமல் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஆனால் தோல்வி அடைஞ்சிருந்தாலும் அது ஒரு அனுபவத்தை கொடுத்திருந்தது அப்படின்னு சொன்னால், அது ஒரு சுவாரஸ்யமான ஒரு அனுபவமாக இருந்ததுன்னா அந்த அனுபவங்கள் தான் நமக்கு வந்து நினைவில் மீதி இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இப்போது நம்ம பல நேரங்களில் தோல்வியை கண்டும் பயப்படாமல் அடுத்தடுத்த முயற்சிகளை செய்யணும் அப்படிங்கிறத தான் நம்ம தன்னம்பிக்கை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் அந்த தன்னம்பிக்கை வந்து சில நேரங்களில் நம்ம கிட்ட இல்லாமல் போகிறதுனால அடுத்த முயற்சிகளை செய்கிறதுக்கு நம்ம தயங்குறோம். அந்த தயக்கத்துக்கு காரணம் என்னன்னா, நம்ம அந்த தோல்வியை மனசில் வச்சுருக்கோம். அந்த தோல்வியை வந்து நம்ம வந்து பெருசாக எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு வந்து அந்த தன்னம்பிக்கை தோணுறதில்லை. அதே மாதிரி நமக்கு வந்து அந்த நம்பிக்கை வர்றதில்லை. இந்த ரெண்டையுமே நம்ம சொல்ல முடியும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஓவியரை நம்ம எடுத்துக்கலாம். அவர் கண்ணாடியில் ஒரு ஓவியம் வரையறதா நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அந்த கண்ணாடி ஓவியம் ஒரு நிகழ்ச்சிக்காக வரையறதுக்கு அவருக்கு ஒரு ஆர்டர் வந்திருக்குதுன்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போது அந்த ஓவியத்தை வரையறதுக்கு இரண்டு நாள் தேவைப்பட்டிருக்கு அவருக்கு. அந்த ரெண்டு நாளில் அவர் அந்த ஓவியத்தை சிறப்பாக வரைஞ்சி முடிச்சிடுறாரு. அந்த ஓவியத்தை வரைஞ்சி முடித்து இன்னும் ஒரு நாள் தான் கேப் இருக்குது அந்த நிகழ்ச்சிக்கு. அந்த ஒரு நாள் முன்னாடி அந்த ஓவியத்தை அந்த நிகழ்ச்சிக்கு உண்டான இடத்துக்கு அனுப்பும்போது அந்த ஓவியம் வந்து கை தவறி கீழே விழுந்து உடஞ்சிருது அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். இப்போ ஒரே ஒரு நாள் தான் வந்து அந்த நிகழ்ச்சிக்கான அவகாசம் இருக்குது. ஆனால் அவர் வரைஞ்சி ரெண்டு நாள் உழைப்பில் சிறப்பாக வரைஞ்சி வச்ச ஓவியம் வந்து கண்ணாடி ஓவியம் உடஞ்சிருச்சு அப்படின்னு நம்ம ஒரு சூழலை நம்ம உதாரணத்துக்கு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அந்த ஓவியர் வந்து ஒரு நம்பிக்கை உள்ளவர், தன்னம்பிக்கை உள்ளவராக இருந்தால் என்ன செய்வார், தன்னம்பிக்கை இல்லாதவராக என்ன செய்வாருன்னு நீங்கள் உங்களுடைய கோணத்திலேருந்து நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். இப்போது ரெண்டு நாள் ஆகியிருக்க அந்த ஓவியம் வரையறதுக்கு, இந்த சிறப்பான ஓவியத்தை வரைஞ்சி முடிக்க அவருக்கு வந்து ரெண்டு நாள் டைம் தேவைப்பட்டிருக்கு, ரெண்டு நாளில் வரைஞ்சி முடிச்சிட்டாரு. இப்போ அந்த கண்ணாடி ஓவியம் உடஞ்சிருச்சு. இப்போ அடுத்து ஒரே ஒரு நாள் தான் கேப் இருக்குது, அந்த அவகாசம் இருக்குது. அந்த ஒரு நாளில் அவர் வரைய முடியாது அப்படின்னு நினச்சா அவர் வந்து தன்னம்பிக்கையை இழந்துட்டாரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இதுவே இந்த ஒரே நாளில் என்னால் வரைய முடியும், மறுபடியும் ஒரு கண்ணாடி ஓவியத்தை உருவாக்க முடியும், ரெண்டு நாளில் வரைஞ்ச ஓவியத்தை என்னால் ஒரே நாளில் உருவாக்கி அந்த நிகழ்ச்சிக்கு என்னால் எந்த குறையும் வந்துட முடியாது, வர விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உறுதித்தன்மையோட, மன உறுதியோட அந்த ஓவியத்தை வரைய ஆரம்பிக்கிறாரு. ஆனால் அவர் நினச்சபடியே ஒரே நாளில் அந்த ஓவியத்தை இன்னும் சிறப்பாக வரைஞ்சி முடிச்சிடறாரு. இந்த கதையை ஒரு உதாரண கதையாக இருக்கலாம், ஆனால் இந்த கதை எல்லாருடைய வாழ்க்கையிலுமே நடந்திருக்கும். அந்த ஓவியர் வந்து நீங்களாகவும் இருக்கலாம், நானாகவும் இருக்கலாம். வரைஞ்சது வந்து ஓவியமாகவும் இருக்கலாம், அல்லது ஒரு நிகழ்வாகவும் இருக்கலாம். இப்போ இந்த ஓவிய கதையில நம்ம சொ இந்த ஓவியர்னுடைய கதையில நம்ம சொன்ன விஷயம் என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ நீங்க ஒரு ஒரு குறிப்பிட்ட அவகாசத்துக்குள்ள ஒரு வேலையை செஞ்சு முடிக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க. ஆனா அந்த வேலையை செஞ்சு முடிச்சது வந்து ஏதோ ஒரு காரணத்துல ஒரு வகையில அந்த நீங்க செஞ்சு முடிச்சதை வந்து நிறைவேற்ற முடியாம போயிருச்சுன்னா, மறுபடியும் நீங்க ஒரு குறிப்பிட்ட அவகாசம், அதாவது முன்னாடி கிடைச்ச அவகாசத்தை விட குறைவான அவகாசத்துல மறுபடியும் ஒரு முயற்சி பண்றீங்க இல்லைங்களா, அந்த முயற்சி தான் உங்களுடைய தன்னம்பிக்கையை உங்ககிட்ட இருந்து விடாம நீங்க பிடிச்சிக்கிறத குறிக்குதுங்க. இப்போ நீங்க எந்த ஒரு சூழல்லையும் தன்னம்பிக்கையை மட்டும் நீங்க விடாம நீங்க பிடிச்சிருந்தீங்கன்னா, தன்னம்பிக்கையை வந்து எப்பவுமே கைவிடாம இருந்தீங்கன்னா, உங்களால் அந்த குறுகிய காலத்துல, அதாவது அவகாசம் சாதாரணமா இருக்கிற அவகாசம் ரெண்டு நாள்ல செய்யக்கூடிய வேலையை நம்மளால ஒரு நாள்லயே செய்து முடிக்க முடியும். இதுதான் வந்து மனித இயல்புங்க. நீங்க ஒரு இடத்துக்கு ஒரு அவசரமா போகணும் அப்படின்னு சொன்னா அந்த இடத்துக்கு வந்து ஒரு வேகமா போறதுக்கான எல்லா முயற்சியும் நீங்க பாக்குறீங்க இல்லைங்களா. நம்ம ஒரு ஒரு மணி நேரம் போக வேண்டிய இடத்துல ஒரு அரை மணி நேரத்துல கூட சில நேரங்கள்ல நம்ம வந்து ரீச் ஆயிடுறோம். அதற்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய அந்த இம்பார்ட்டன்ஸ் தான். அந்த நிகழ்வுகளினுடைய முக்கியத்துவம் நமக்கு புரிஞ்சிருச்சுன்னா நம்ம அந்த விடாமுயற்சியை நம்ம வந்து கைவிட்டுற மாட்டோம். அதே மாதிரி நம்மளுடைய தன்னம்பிக்கையை நம்ம கைவிட்டுற மாட்டோம். இப்போ நான் சொன்ன இந்த ஓவியர்னுடைய கதையிலிருந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன ஒரு க்ளூ கிடைச்சிருந்தா கூட அதுதான் இந்த வீடியோனுடைய வெற்றி அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த கதையில நம்ம தெரிஞ்சுக்கிட்ட விஷயம், கண்ணாடி உடையக்கூடியது, ஆனால் நம்மளுடைய தன்னம்பிக்கை வந்து உடையாமல் இருக்கணும். இந்த கண்ணாடி உடைஞ்சு போன கண்ணாடியை நம்ம வந்து இன்னொரு முறை வந்து வாங்கிக்க முடியும், அந்த கண்ணாடியை வந்து விலை கொடுத்து வாங்கிடலாம். ஆனால் நம்மளுடைய தன்னம்பிக்கையை நம்ம வந்து விலை கொடுத்து வாங்க முடியாது. அந்த தன்னம்பிக்கையை நம்ம நம்மக்கிட்டேயே பத்திரமா வச்சிருக்கணும். நீங்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு அவகாசத்தில் அந்த வேலையை மறுபடியும் மறுபடியும் செய்யக்கூடிய முயற்சிகளை நீங்கள் தொடர்ந்து செய்கிறீங்கன்னா, உங்களுடைய முயற்சிகள் வந்து தொடர்ச்சியாக இருக்கும்னா பல முயற்சிகள் உங்களால் செய்து முடிக்க முடியும் அப்படின்ற ஒரு உறுதித்தன்மை உங்ககிட்ட இருக்கும்னா, நீங்கள் எத்தனை தோல்விகள் வந்தாலும் அந்த தோல்விகளை அனுபவமாக எடுத்துக்கிட்டு அதை விட வேகமாக அந்த முயற்சியை எப்படி செய்து முடித்து நீங்கள் வெற்றி அடையணும் அப்படின்ற வழியை நீங்களே கண்டுபிடிச்சிருவீங்க. இந்த சக்தி, இந்த ஆற்றல் பார்த்திங்கன்னா எல்லா உயிரினத்துக்குமே இருக்குங்க. மனிதருக்கு மட்டும் இல்லை, ம விலங்குகளுக்கும் இதே மாதிரி ஒரு ஆற்றல் இருக்குது. அதுக்கு பசி எடுத்தது அப்படின்னு சொன்னால் அது எவ்வளவு வேகமாக அதனுடைய உணவை தேடி பிடிக்குது இல்லைங்களா? அதே மாதிரி தான் மனிதனுக்கும் இந்த தேவை அப்படிங்கிற ஒரு பசி இருந்ததுன்னா, அந்த பசின்ற ஒரு சூழ்நிலை இருந்ததுன்னா அவனுடைய தேவையை அவன் வந்து அவன் நிறைய நிறைவேற்றிக்க முயற்சி பண்ணுறான். அந்த பசி அப்படின்ற ஒரு சூழல் இல்லைன்னா, அந்த தேவையில் ஒரு பசி அப்படிங்கிற ஒரு சூழல் இல்லாமல் போயிருச்சுன்னா அவன் அந்த தேவையை வந்து கொஞ்சம் தள்ளி வைக்கிறான், இல்லைன்னா அந்த தேவைக்கான முயற்சியை செய்யாமல் இருக்கிறான். அதனால் எப்பவுமே நீங்கள் வந்து ஒரு தேடலோடவே இருந்தீங்கன்னா, உங்களுடைய தேவைக்கு ஒரு பசியோடு இருந்தீங்கன்னா உங்களால் எந்த ஒரு தேவையை நிறைவேற்றிக்க முடியும், எந்த ஒரு முயற்சியிலும் நீங்கள் வெற்றி அடைய முடியும். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். இந்த வீடியோவை நீங்கள் உங்கள் நண்பர்களோடு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.